Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ப்ளஸ் வெங்காயம் சேர்க்காத ஒரு சட்னி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கும் ஒரு வெங்காயம் இல்லாத ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியும் டேஸ்டியாக கூட இருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி வந்து வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டிங்கன்னா நமக்கு இடுப்பு வலியோ முதுகு வலியோ ஒன்றும் வராது. அதனால பெண்கள் வந்து வாரத்துக்கு 2-3 முறையாவது இந்த உளுந்து சட்னியை செஞ்சு சாப்பிடணும்.
இதுக்கு நாங்கள் வந்து மான்பிடி அளவு, இது வந்து 100 கிராம் கொள்ளும் இந்த அளவு உளுந்து எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கூட எடுத்துக்கலாம், உடச்ச உளுந்து எது வேணால் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து எடுத்தால் இன்னும் கூடுதல் சத்து தான். இதை வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும் நம்ம. இப்போ வந்து இது நல்லா செவக்க வறுத்துட்டோம். இப்போ வந்து இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி செவக்க வறுத்தா தான் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும் சட்னி. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு காஞ்ச மிளகா ஒரு 8 வத்தல் ஆட் பண்ணியிருக்கோம், அதை வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு துண்டு பெருங்காயம், 2 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி, இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கணும்.
எவ்வளோ அற முடியாது.
ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை வந்து ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக சூடு ஏறினோன்னே நம்ம நிறுத்திக்கலாம். நம்ம வறுத்த ஜாமான் எல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைக்கும் போது உளுந்தை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க, அப்போ தான் அது நல்லா அரைப்படும். கூட வந்து உப்பு தண்ணி அதெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சட்னி சீக்கிரமாக நல்லா அரைப்பட்டுரும். இப்போ வந்து மிளகாயும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க மற்ற பொருட்களையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் விட்டு உப்பும் சேர்த்து சட்னி அரைச்சிட்டோம். இதில் வந்து கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு நீங்கள் வந்து தாளிப்பு பண்ணிக்கலாம். சுவையான Ulundhu Chutney வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து நீங்கள் இட்லி தோசைக்கு எல்லாம் தொட்டு சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் இல்லை 3 நாள் அப்படின்னு நம்ம வந்து இதை இன்க்ளூட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இடுப்பு எலும்பும் நல்லா வலுப்பெறும், முதுகு வலியும் நமக்கு வந்து கம்மியாகிறது தெரியும். ஸோ டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.